அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பார்க்க போகிறோன்னா, ஆண் பெண் வசியம் காம மோகினி ஏவல் செய்து எப்படி வசியம் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். இந்த காம மோகினியை நீங்கள் ஏவல் பண்ணணும்னா சுடுகாட்டுக்கு போயிட்டு அங்கே பிணமறிகிற இடத்தை க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கு முன்னாடி நீங்கள் திசை கட்டு உடல் கட்டெலாம் போட்டுட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் காம மோகினிக்கு உண்டான ஒரு பாவை பொம்மையை அந்த மயான சாம்பலில் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அந்த பாவையை நீங்கள் செய்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யார் யாருக்கு வசியம் செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பாவையை நீங்கள் செய்யணும். ஒரு ஆண் பாவை, ஒரு பெண் பாவை செய்துக்குங்க. இந்த பாவையும் நீங்கள் மயான சாம்பலில் செய்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த காம மோகினி உண்டான பாவையை வைத்து அதை சுற்றி மல்லிகைப்பூ, அதை சுற்றி ரோஜாப்பூ, அதுக்கு சுற்றி தாமரைப்பூவால் அலங்கரிக்கணும். அந்த இடமே நறுமணம் வீசணும். நீங்கள் மல்லிகைப்பூ அத்தர் தெளிச்சிக்கலாம். அதேமாதிரி நல்லா சாம்பிராணி கும்மியம் சாம்பிராணி எல்லாம் போட்டு அந்த இடமே நறுமணம் வீசுகிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் காம மோகினிக்கு உண்டான படையில் நீங்கள் போடணும். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், அவல் பொரி, கடலை, சக்கரை பொங்கல், பால், தேன், பாயாசம், இந்த மாதிரி நீங்கள் அந்த மோகினிக்கு உண்டான படையில் நீங்கள் போடணும். இந்த பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் கணபதி பூஜை, மயானகாளி பூஜை, சந்திரன் பூஜை இதெல்லாம் போட்டு தான் இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் திசை கட்டிடுங்க, உடல் கட்டுங்க. திசை கட்டும்போது இந்த பூசணிக்காய், எலுமிச்சை பழம் இதெல்லாம் வச்சு பண்ணுங்கள். அப்படி நீங்கள் க பண்ணும்போது அந்த பூசணிக்காவை நாலாக வெட்டி ரெண்டு பூசணிக்காய் எடுத்துக்கங்க. அதை நாலு நாலாக வெட்டி எட்டு மூலைக்கும் வைக்கணும். ஒரு எலுமிச்சை பழம் அங்கே ஒரு படியில் போட்டு எட்டு திக்குக்கும் படையில் போடுங்க. இப்போ நீங்கள் மோகினி குண்டான படையில் போட்டுட்ட பிறகு மோகினியை அங்கே நீங்கள் அந்த பாவியில் ஆவாகனம் பண்ணணும். அதுக்கு நீங்கள் ஒரு கருங்கோழி பலி கொடுத்து அந்த கோழி பலி கொடுத்து அந்த மோகினி அந்த பாவியில் ஆவாகனம் பண்ணணும். இதுக்கு வந்து நீங்கள் வெண்ணிற ஆடை அணியலாம், பச்சை நிற ஆடை அணியலாம், வசியத்துக்கு உண்டான ஆடை அணிஞ்சிக்கலாம். ஆசனமாக வெள்ளைப்பட்டு விரித்து அதில் நீங்கள் உட்காந்து பண்ணிக்கலாம். இந்த காம மோகினி வசியம் பண்ணுறதால பிரிவினை ஏற்படாது, அவங்க எப்பயுமே இணைந்திருப்பாங்க. இப்போ நீங்கள் யாரை வசியம் பண்ண போகிறீங்களோ அவங்களுக்கு உண்டான பாவியை முன்கூட்டியே செய்து வைத்திருக்கீங்க. அந்த பாவியை வைத்து அதுக்கு உண்டான அந்த பாவிக்கு உண்டான படையில் போட்டு அதில் பழம் தேங்காய் எல்லாம் உடைச்சி நீங்கள் காம மோகினி மந்திரத்தை ஜபிச்சு இங்கே ரெண்டு கருங்கோழி பலி கொடுக்கணும். ஃபஸ்ட்டு காமமோகினி ஆவாகனத்துக்கு ஒரு பலி கொடுக்கணும். அந்த ரெண்டு பாவிக்கும் நீங்கள் ஒவ்வொரு கருஞ்சாவு பலி கொடுக்கணும். அது கொடுத்து மோகினி காம மோகினி கொண்டான மந்திரத்தை ஜபிக்கணும். ஜபிச்ச பிறகு இந்த பூஜை முடிஞ்ச பிறகு ஒரு புது மண் சட்டி வாங்கி இந்த ரெண்டு பாவியும் அந்த பாவை அந்த பானைக்குள்ளே வச்சு அந்த காம மோகினி உண்டான அந்த பாவையும் அந்த பானைக்குள்ளே வச்சு ஒரு துணி போட்டு மூடி அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து ஓடுற ஆற்றுல அந்த பாவிகளை கரைச்சி விட்டுடுங்க. இந்த ஏவல் அதோட யாருக்கு நீங்கள் பண்ணுறீங்களோ அவங்க வசியம் ஆகிடுவாங்க. அதோட அவங்க எப்பயுமே இணை பிரியாத இருப்பாங்க. இந்த விஷயம் இந்த ஏவல் எதுக்காகலாம் பண்ணலாம்னா, ரெண்டு பேருக்கும் பிடிக்காது, வீட்டில் திருமணம் செஞ்சு வச்சுருவாங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் பண்ணலாம். எப்பயுமே அடிக்கடி சண்டை கணவன் மனைவிக்குள்ளே வருதுன்னா அவங்களுக்கும் பண்ணலாம். இந்த ஏவல் முறையை நிறைய விஷயத்துக்கு பண்ணலாம். ஆனால் ஒரு பெஸ்ட்டு முறை இது வந்து செஞ்சுட்டா யாராலையும் பிரிக்க முடியாது. அதேமாதிரி இது இந்த ஏவல் வந்து சில பழி வாங்கக்கூடிய விஷயங்களையும் பண்ணலாம். தான் காம மோகினியை வச்சு ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும் செய்யலாம். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொண்டு கேளுங்க. அதேமாரி இது ஓடுற ஆற்றுல தான் கரைக்கணும். கிணத்துலையோ குட்டையிலையோ கரைக்கலான்னு கேட்பீங்க, அப்படி கரைக்கக்கூடாது. ஓடுற ஆற்றுல தான் இந்த விஷயத்தை கரைக்கணும். அதேமாரி இது யாராலையும் எடுக்க முடியாது கரைச்ச பிறகு. இந்த விஷயம் இந்த ஏவல் முறை நல்ல ஒரு பலனை கொடுக்கும். செய்து பயனடைங்க. ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு கேளுங்க. நன்றி, வணக்கம்.